ஹாய், இங்கே பாருங்கள், என் பையனுக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போடுறதுக்காக இதெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். திங்கட்கிழமை கிருஷ்ணர் வேஷம் போடணும். இது தலைக்கு, இது கைக்கு, இது ரெண்டு கம்மல், இது கைக்கு, இது மூணும் கழுத்துக்கு, இது ஒட்டியானம். இந்த வேஷ்டி வந்து மடித்து அழகாக கிருஷ்ணர் மாதிரி கட்டி விட்டுருவேன். இது புல்லாங்குழல். இந்த புல்லாங்குழல் வந்து நானே செஞ்சேன். அழகாக இருக்கா பாருங்கள். இந்த பேக்கில் அந்த கட்டப்பையில் கொடுப்பாங்கள்ல, அந்த அதில் வந்து இந்த பைப் எடுத்து இது வந்து இந்த பிளாஸ்டர் இந்த கலர் வாங்கி சுற்றி விட்டேன். சுற்றி அதுக்கு மேலே இந்த கிளாத்து தனியாக வாங்கி சுற்றி விட்டேன். நல்லா இருக்கா பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.